கிளிக் பண்ணால் கூட வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன கதை. இது ஆக்சுவலாக ஒரு நாவலில் வந்த கதை இது. அந்த கதையில் பார்த்திங்கன்னா, ஒரு பெரியவர், அவரோட பேர் வந்து தெட்சுயா. அவர் வந்து ஏற்கனவே ஒரு வில்வித்தையில் மிக சிறந்த ஒரு வில்வித்தைக்காரர் அவர். ஆனால் அவருக்கு வயசாயிட்டதால் அவர் வந்து வில்வித்தை செய்யாமல் அவர் வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு தச்சு வேலை அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அவரை பற்றி நல்லா கேள்விப்பட்ட ஒருத்தர் வந்து பல வில் வித்தைகளோட பல விஷயங்களை சூட்சமங்கள்லாம் நல்லா தெரிஞ்சிட்டு ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு வராரு. உதாரணத்துக்கு அவரை ஒரு அந்நியன்னு வச்சுப்போம். அந்த அந்நியன் வந்து அந்த கிராமத்துக்கு வந்து, இங்கே தெட்சுயா அப்படின்றவர் இருக்காரா அப்படின்றவர் கேட்குறாரு. அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் தான் அவர் சிறந்த வில்வித்தைக்காரர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு, அது இல்லை நான் தான் அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்ட அந்த பையன் வந்து ரொம்ப, ஏன்னா வந்து அவன் இதுக்கு முன்னாடி அந்த பெரியவர் வந்து வில்வித்தைக்காரராக பார்த்ததில்லை. இவர் இந்த அந்நியன் சொல்கிறத பார்த்துட்டு அந்த பையனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உடனே போய் அவர் வந்து தெட்சுயா கிட்ட போய் சொல்கிறாரு. அந்த அந்நியனும் அந்த தெட்சுயா வீட்டுக்கு வந்து, நான் வந்து என்னோட வில்வித்தையை உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த அந்நியன் வந்து தன்னோட வில்லை எடுத்து ஒரு அம்பு பூட்டி அதை தொலைவில் இருந்த ஒரு மரத்தை நோக்கி அடிக்கிறாரு. அந்த அம்பானது ரொம்ப தூரம் போய் அப்படியே மறையுது. மறைஞ்ச உடனே தெட்சுயா சொல்கிறாரு அந்த பையன்கிட்ட, அந்த அம்பை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையனும் தூரமாக போன அந்த அம்பை எடுக்கிறதுக்கு போகிறான். அப்போ தான் தெரியுது, அந்த அம்பு வந்து ஒரு மரத்தில் இருக்கிற ஒரு செர்ரி பழத்தை வந்து கரெக்டாக குறி பார்த்து அடிச்சிருக்கு. அந்த செர்ரி பழம் வந்து ரொம்ப தூரத்தில் விழுந்திருக்கு. அந்த பையனும் வந்து அந்த அம்பை எடுத்துட்டு வந்து அந்த அந்நியன் கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்துட்ட உடனே தெட்சுயா தன்னோட வில்லை எடுக்கிறாரு. தன்னோட வில்லை எடுத்துட்டு, பழைய வில்லு, அந்த வில்லை வந்து தெட்சுயா எடுத்துட்டு, என்கிட்ட அம்பு கிடையாது, நான் வில் செஞ்சு ரொம்ப வருஷம் ஆகுது, உன்னோட அம்பு தெரியா அப்படின்ட்டு அந்த அந்நியனை பார்த்து கேட்குறாரு. அந்த அந்நியனும் சரி அப்படின்ட்டு அம்பு கொடுக்குறாரு. தெட்சுயா அந்த வில்லையும் அம்பையும் எடுத்துட்டு ரொம்ப தூரம் போகிறாரு. அவர் பின்னாடியே இந்த அந்நியனும் அந்த பையனும் போயிட்டே இருக்காங்க. ரொம்ப தூரம் போயிட்டு ஒரு மலை இருக்குது, அதுக்கு கீழே வந்து கடல் இருக்குது, கடலோ ஆறோ இருக்குது, ரொம்ப தண்ணிங்க. இப்படி இருக்கும்போது அந்த மலை மேலே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜ் எப்படின்னா ரொம்ப அப்படியே ஆடிட்டே இருக்கிற ஒரு பிரிட்ஜு, ஒரு கயிறால் கட்டப்பட்ட ஒரு பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு மேலே தெட்சுயா ஏறுறாரு. தெட்சுயா ஏறி ரொம்ப ஆடுது அந்த பிரிட்ஜு. அதோட மத்தியில் வந்து கரெக்டாக ஒரு இடத்த குறிப்பார்த்து அடிக்கிறாரு. அடித்த உடனே அந்த மரத்தில் இருந்த பழம் வந்து கீழே விழுது. உடனே தெட்சையா வந்து கீழே இறங்கி வராரு. வந்து அந்த அந்நியன் கிட்ட சொல்கிறாரு, நீ அடித்த அந்த செர்ரி பழத்தை விட நான் அடித்த பழம் வந்து கொஞ்சம் பெருசு. டிஸ்டன்ஸும் நீ ரொம்ப தூரம் அடிச்சிருக்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் அடிச்சிருக்கேன். நீயும் வந்து இதே மாதிரி என்ன மாதிரி பிரிட்ஜு மேலே ஏறி இதை நீ அடிக்கிறது ஈஸியாக தான் இருக்கும், நீ வந்து அடிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அந்நியனும் பிரிட்ஜு மேலே ஏறுறான். அவன் அந்த பிரிட்ஜை பார்த்தவொடனே ஒரு பயம் வந்துடுது. அது வந்து அது மேலே கால் வச்ச உடனே அதை ஆட ஆரம்பிச்சிடுது. அப்படி ஆடிட்டு இருந்த சமயத்தில் அந்த அந்நியன் என்ன பண்ணுறான், அந்த பிரிட்ஜு மேலே போயிட்டு இவர் அடித்த மாதிரியே அதே மரத்தில் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான். பட் அம்பு மிஸ் ஆகிடுது. கரெக்டான குறியில் அது போகல. உடனே வந்து அவன் கீழே வந்துட்டான். தன் தோல்வியை வந்து அவன் ஒத்துக்கிறான். அப்போ வந்து தெட்சுயா சொல்கிறாரு, அதாவது எப்பயுமே வில் வித்தையில் வந்து நீ சிறந்த வில் வித்தையெல்லாம் நிறைய கற்றுட்ருக்க, ஆனால் உனக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கும்போது அதை நீ ரொம்ப எளிமையாக செஞ்சிடுற. எப்போ உன்னால் சூழ்நிலை சாதகமாக இல்லையோ, உனக்கு எதிராக இருக்கோ, அந்த சூழ்நிலையிலும் உன்னோட அம்புக்குறி தவறக்கூடாது. அதாவது எந்த சூழ்நிலையிலும் நீ வந்து அம்பை வந்து கரெக்டாக எறியணும். அதுதான் வந்து ஒரு சிறந்த வில் வித்தையாளரோட பயிற்சி. நீ முதல்ல ஜெயிக்க வேண்டியது வில்ல கிடையாது, உன்னோட மனசை தான். முதல்ல நீ வந்து அந்த மனசை மாற்றிட்டு நீ வந்து எந்த சூழ்நிலையும் உன்னோட தைரியத்தை கைவிடாமல் நீ வந்து உனக்கு சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் அதுலேயும் நீ சரியானபடி அம்பு விடுறதுக்கு கற்றுக்கோ. அப்போ தான் நீ சிறந்த வில் வித்தைக்காரன் அப்படின்னு சொல்லி அவனை வழி அனுப்புகிறார்.